நான் எங்கடா வண்டி
ஏய், உன்னை பார்த்து பத்து பேர் நான் பிரச்சனை, ஒரு ஆள் ரெண்டு பேர்ல.
நீ லெஃப்ட்ல தான் உட்காந்துருந்த, நீ நீ லெஃப்ட்ல தான் உட்காந்துருந்த. லெஃப்ட மேடு ஏறல வண்டி, நீ லெஃப்ட்ல தான் உட்காந்து வந்தா ஓட்டுனியா? நான் லோடு சரி ஓவர் லோடு.
எவ்வளவு போதும் உனக்கு? இருடா, ஏன்டா போன தரேன், ஏன் அடிக்கிறா? உட்கார்றா. உன்னை சட்டை கட்டுறா. கட்டுறா, சட்டை கட்டுறா. கட்டுறா, சட்டை கட்டு.
எத்தனை பஸ்
இவன் லைசன்ஸ் எல்லாம் ரத்து பண்ணணும்னா பாருண்ணா.
தாண்டி
லைசன்ஸ் வண்டியே மட்டும் தெரியலங்கிறாங்க ரெண்டு பேரும்.
மாயாபஜார் தாண்டி ரைட் இல்ல, கார்மெண்ட்ஸ் இருக்குல்ல.
எந்த ஒரு வண்டி என்னன்னு தெரியலங்கிறாங்க ரெண்டு பேரும். இப்ப திருடிட்டு வந்தாங்களா வண்டியா? அவ்வளவு போதையில இருக்கிறீங்களா? என்ன என்ன இருண்டா, என்னடா இரு, நான் எந்த ஊரா நீ? சொந்த ஊர் எந்த ஊர் நீ? என்ன இதா ஒரு எங்க இருக்கு? என்ன பாக்குறாங்க?
அன்லோட் பண்றது தண்ணி பண்ணு.
அது நம்பர் இல்லையா?
அது ஏன் போனு இல்லைண்ணா?
அப்ப யார் போனா அடிக்குது?
வண்டி வேற யாரோ வித்துட்டாங்க.
இவன் தான் வண்டி ஓட்டுறான்.
மப்பு பிளாட் ஆயிட்டான். இவன் வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி, இவரு
வண்டி ஓட்டுனது அவருக்காங்க.
பிடிச்சி போட்டுடுறா.
ஏறல வண்டி இவன் தான்.
வண்டி ஓனர் நம்பர்
ஏப்பா, அவர் போன் யாரு? போன கொடுங்க. போன அவர் போன் யாரு?
நம்பர் இதானே? என்ன?
வாடா.
செல்வ ரமேஷ்,
போன் புடிங்க வச்சுட்டாங்கண்ணா.
டேய், இங்க வாடா. டேய், நீங்க வாடா.
யார் புடிங்க?
ஆள் ஆளுக்கு பேசாதீங்க, விடு பாட்டி, எல்லாம் கிளம்புங்க. வாடா, இங்க வாடா.
வண்டி ஓனர் போன் போட்டு நான் வருதாரு.
நில்றா, இங்க வாடா. அடி இங்க வந்தா அடிக்கிட்டே நின்னுக்கிட்டு.
வந்தா மூடிட்டு வந்தா எங்களோட வந்தா எங்களோட வந்து இல்லை. என்ன அடிக்குமே அடி வாங்குறது பேசிட்டே இருப்போம்.
ஏன்னா கேமரா எடுத்து இல்லையா? என்ன மாப்பிள்ளை பாட்டு டைமுக்கு வந்துருவீங்களா?
டிரைவர் நீங்க எதுக்கு வண்டி எடுத்துட்டு வந்து நேரம் எடுத்துட்டு வரணுமா? அடுத்து பத்து இருபது அடிச்சு போட்டு போயிட்டு என்ன பண்ணுங்க? நான் கிளீனர் இல்லை, டிரைவர் இல்லைங்கிறான்.
சரி
யார் வண்டி ஓட்டுனா?
சரி சரி, ஸ்டேஷன் கூட்டு போலாமா எப்படி? வண்டி எடுக்கணுமா? அதுக்கு தான் சொல்றேன். ஆளு எஸ்ஐ எஸ்ஐ மேடத்திட்ட சொல்லுங்க. ஏய் ஒரு நிமிஷம் இருடா, அமைதியா இருடா. சரியா ஃபர்ஸ்ட் நடு ரோட்ல பேசிட்டு இருப்பியா நீ? ஜாம் ஆயிட்டா வந்து வந்து இடிச்சா என்ன பண்ணுவ? ஏய், உங்க கதை அங்கேயே பேசுறியா?
கூட யாரும் போவாங்கன்னா வண்டி எடுத்து அடிச்சு போயிடுவான்.